Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம பேசுபொருள் நிகழ்ச்சியில் காசா மீண்டும் சர்ச்சைக்குள்ளாக இருக்குது. எப்பயுமே ஒரு சர்ச்சைக்குள்ளான நிலம் தான். அங்கே நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறது வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருந்தாலும் இப்போ ஒரு புது உச்சம் தொட்டிருக்கு இந்த காசா சிக்கல். என்ன அப்படின்றத விரிவாக பேசலாம் மாதவன் கூட. வணக்கம் மாதவன், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கார்த்திக். நல்லா இருக்கிறேன்.
காஷ்மீர் பிரச்சனையை வந்து ரொம்ப சுருக்கமாக நம்ம பேசணும் நிகழ்ச்சிக்கு முன்னாடி. காசாவும் அதே மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை தான். சுருக்கமாக முடிஞ்ச அளவுக்கு இனி நம்ம பேசலாம், நிகழ்ச்சியில் பேச முயற்சிப்போம் அட்லீஸ்ட்டு. என்ன பிரச்சனை காசாவில் சின்னதாக சுருக்கமாக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்க கரண்ட் இதுக்கு போயிடலாம்.
இல்லை, இப்போது காசாங்கிற பிரச்சனை வந்து என்னென்னா, பாலஸ்தீனில் இருக்கிற ஒரு பார்ட் தான் வந்து காசா.
ம் ம்
1914 வரைக்கும் வந்து இன்னைக்கு இருக்கிற பாலஸ்தீன் இஸ்ரேல் இருக்கிற நிலப்பரப்பு வந்து ஒட்டோமான் பேரரசுக்கு கீழே இருந்துச்சு.
ஓகே.
ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் வந்து ஒட்டோமான் பேரரசு வீழ்கிறாங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து பிரிட்டிஷார்ஸ் வந்து கைப்பற்றுறாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு கீழே தான் வந்து 1947 வரைக்கும் அந்த இடம் இருக்குது. அந்த இடம் யாருக்கு பூர்வீகமாக சொந்தமானது அப்படின்னா, 3 பெரிய மதங்களுமே வந்து அந்த இடம் வந்து தங்களுக்கு புனித நிலம் அப்படின்னு வந்து கிளைம் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே.
அது கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், இல்லை யூதர்களாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீம்களாக இருக்கட்டும், உங்கள் 3 பேருக்குமே வந்து புனித நிலமாக அது இருக்குது.
ம். அதே மாதிரி அவங்களுடைய அந்த ஹோலி ஸ்கிரிப்சர்ஸ்லையும் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம், ஜெருசலேம் தான் வந்து 3 இடத்துலையுமே முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்குது.
ம் ம் சொல்லப்பட்டிருக்கு. ம்
அந்த இடத்துக்கு சேர்ந்த பாலஸ்தீனிய அராபியர்கள் வந்து அது எங்களோட பூர்வீகமான இடம் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க.
ம்.
யூதர்களுக்கு வந்து அது எங்களோட புண்ணிய தேசம் அப்படிங்கிற மாதிரி ப்ராமிஸ்டு லேண்ட் அப்படின்னு அவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்க.
ப்ராமிஸ்டு லேண்டு. ம்
செகண்ட் வேர்ல்டு வாரில் இந்த நீட்சி வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் யூதர்கள் வந்து ஹிட்லரால் வந்து தேடி தேடி வந்து கொல்லப்பட்ட போது அவங்களுக்கு ஒரு லேண்டே கிடையாது.
ம்
ஸோ உலகம் பெண்ணும் வந்து அவங்க ஒரு அகதி மாதிரி ட்ராவல் ஆகுறாங்க.
ம்.
ஸோ அப்போதைக்கு வந்து இந்த இடத்துல வந்து குடிபெயர்றாங்க. ஸோ அப்போவே வந்து அவங்களுக்கும் அங்கே இருந்த அந்த பாலஸ்தீனிய அரேபியர்களுக்கும் வந்து ஒரு கிளாஷ் நடக்குது.
ஓகே.
ஸோ இந்த கிளாஷை வந்து பிரிட்டிஷர்ஸ் தலையிட்டு முடிச்சு வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் வந்து பிரிட்டிஷ் வந்து இல்லை இல்லை இதெல்லாம் உங்கள் பிரச்சனை, கிளப்பி விட்டு போகிற மாதிரி அவங்க வந்து இல்லை இல்லை நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் பார்த்துக்கங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு மூட்டையை கட்டிட்டாங்க.
எப்படி எல்லா இடத்துலையும் அங்கங்கே ஒரு பிரச்சனை. ஆ. ம்
ஸோ வந்து இந்த கான்ஃப்ளிக்டில் வந்து பிரிட்டிஷ் வந்து விலகினதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணுச்சு இஸ்ரேலை.
ம் ம்
ஸோ 48 அதாவது 1948 வந்து இஸ்ரேல் வந்து தனி நாடாக உருவாச்சு.
ம்.
ஆனாலும் மீதம் இருக்கிற அந்த பகுதி வந்து பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தமான பகுதி வந்து கரெக்டாக வந்து வகுக்கப்பட்டுச்சா அப்படின்னா அது கிடையாது.
ஓகே
அங்கேயும் வந்து சில சிக்கல்கள் இருந்துச்சு. இதுக்கு எதிராக வந்து அதாவது இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டதுக்கு எதிர்ப்பாக வந்து பாலஸ்தீனிய தலைவர்கள் வந்து குரல் கொடுத்தாங்க. 1948 மே 14 நாடு உருவாச்சு, இஸ்ரேல் உருவாச்சு. அடுத்த நாளே வந்து போர் வந்துருச்சு.
ஓகே.
ஒரு உலகத்தில் ஒரு நாடு தோணுனதுக்கப்புறம் அடுத்த நாளே போர்னா வந்து அது இஸ்ரேல் ஹிஸ்ட்ரி தான்.
அப்போ அடுத்த நாளே போகிறேன்னா.
சண்டை வந்துடுச்சு. அப்போம்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, முக்கியமான இடங்களை வந்து பக்கத்தில் இருக்க நாடுகள்லாம் வந்து கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இன்றைக்கி இருக்கிற காசாவை வந்து எகிப்து கைப்பற்றிட்டாங்க. அதே மாதிரி இப்போ வெஸ்ட் பேங்க்னு சொல்லப்படக்கூடிய மேற்கு கரையை வந்து ஜோர்டான் கைப்பற்றிட்டாங்க.
ம்.
ஜெருசலேத்தில் வந்து மேற்கு கரையை வந்து ஜோர்டான் கைப்பற்றினாங்க. கிழக்கு கரை வந்து இஸ்ரேலுக்கு வசமே இருந்துச்சு. இது வந்து அந்த போர் வந்து முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெறும்ல. திருப்பி வந்து 1967 ஒரு போர் வருது.
ம்.
67 போரில் வந்து இஸ்ரேல் வந்து தன்னை விட்டு கொடுத்த எல்லா பகுதியும் வந்து திருப்பி மீட்டு எடுத்துட்டாங்க.
ஓகே.
ஸோ ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போருக்கு வந்த எகிப்தோ ஜோர்டானோ கடைசியில் வந்து அவங்க இடத்த எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
பாலஸ்தீனுக்கு வந்து எந்த இடமே இல்லாமல் போச்சு.
ஓகே.
ஸோ அவங்களோட நிலப்பரப்பு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. திருப்பி அவங்கள்ட்ட இருந்து எல்லா பகுதியும் வந்து இஸ்ரேல் எடுத்துக்கிச்சு.
ம்.
ஸோ கடைசியில் வந்து ஏமாற்றப்பட்டது யார் அப்படின்னா அங்கே இருக்க பலஸ்தீனிய அரேபியர்கள் தான்.
இந்த வரலாறை ஷார்ட்டாக சொல்லியே இவ்வளோ பெருசு இருக்குது. முழு வரலாறையும் பேசுறதுன்றது நியர்லி இம்பாசிபிள் தான். அது பெரிய ஒரு கதை.
இன்னைக்கு முடிய காரியம் கிடையாது.
எப்பயுமே பதட்டத்துக்குள்ளான ஒரு இடம், எப்பயுமே போர் பதட்டம், எப்போ பார்த்தாலுமே குழந்தைங்களுடைய அழுகை சத்தம், இப்படியே இருக்கிற ஒரு இடத்துல இப்போ ரீசெண்டாக பயங்கர பேசு பொருளாக இருக்குது. பயங்கரமாக திரும்ப ஒரு சண்டை எரப்ட் ஆயிருக்கு. என்ன ரீசன்?
இல்லை, இப்போ இது 2023 அக்டோபரில் வந்து ஒரு பிரச்சனை நடக்குது.
ம்.
என்ன அப்படின்னா, உலகத்தில் வந்து ரொம்ப செக்யூர்டான வந்து ஒரு உளவுத்துறைன்னு மொசாடை சொல்லி பல பேர் கேள்விப்பட்டிருப்போம்.
மொசாத். ம்.
மொசாடுக்கே வந்து ஒரு டஃபஸ்ட் ஜாப் ஆயிருச்சு. என்ன அப்படின்னா, அன்னைக்கு வந்து ஹமாஸ் வந்து ஒரு தாக்குதல் வந்து நடத்திட்டாங்க.
ம்.
ஒரு பெரிய ஒரு செக்யூரிட்டி ப்ரீச் அப்படின்னு பேசப்பட்டுச்சு.
ம்.
இஸ்ரேலுக்குள்ளே வந்து வந்து அவங்க அடிச்சிட்டாங்க.
ஓகே.
ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்க. இஸ்ரேல் மேலே ஹமாஸ் வந்து இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதல் நடத்துறது வந்து அது வரைக்கும் நடக்காத ஒன்று. 2014 17 நடந்திருந்தா கூட இவ்வளோ பெரிய ஒரு அளவான தாக்குதல் வந்து நடந்தது கிடையாது. ஸோ இந்த இதில் வந்து ஒரு 150 பணைய கைதிகளை வந்து இஸ்ரேலில் இருந்து ஹமாஸ் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த காட்சிகள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப வைரலாக பரவுச்சு.
ம். ம். ம்.
இந்த பணைய கைதிகளை மீட்கணும் அப்படின்னு இஸ்ரேலும் வந்து போர்க்களத்துக்கு வந்துருச்சு. ஆல்ரெடி வந்து அந்த பிரச்சனை வந்து இன்னும் வந்து இன்டென்சிஃபை ஆயிடுச்சு. ஹமாஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கான நிலத்தை வந்து நீங்கள் திருப்பி கொடுங்க அப்படின்னு வந்து ஹமாஸ் வந்து கிளைம் பண்ணுறாங்க.
ம். ம்.
இப்போ இருக்கிற கண்டிஷனில் ஜியாகிரபிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா, வெஸ்ட் பேங்க்கில் மேற்கு கரையில் வந்து இஸ்ரேலுக்கு சொந்தமான குடியிருப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் பேர் வந்து இஸ்ரேல்கள் அங்கே வசிச்சுட்டு வராங்க.
ஓகே.
அந்த இடம் வந்து இன்னேற வரைக்கும் சர்வதேச விதிகளின்படி அந்த இடம் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு இடமா தான் இருக்குது.
ம்.
சட்டத்திற்கு புறமான வந்து ஒரு ஆக்கிரமிப்புன்னு தான் வந்து ஐநாவே வந்து அதை கிளாஸிஃபை பண்ணுறாங்க.
ம்.
அது இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கிறது. இதை வந்து ஹமாஸ் வந்து இது வந்து பாலஸ்தீனத்துக்கு சொந்தமானது, ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் இது எங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. அதை வந்து இவங்க ஒத்துக்க மாட்டுறாங்க. இந்த சண்டை, இது இருதரப்புக்கான அந்த சண்டை தான் வந்து இப்போ எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, காசாவை முழுமையாக வந்து நாங்கள் ஆக்கிரமிக்க போகிறோம், இஸ்ரேல் தரப்புலேருந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ட்டு பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து அறிவிச்சிருக்காரு.
இஸ்ரேல் தரப்புலேருந்து. ம். ம்.
இப்போது ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தில் இருந்த மக்கள் வந்து இப்போ ஒரே ஒரு காசா அப்படிங்கிற ஒரே ஒரு பகுதியில் மட்டும்தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 41 கிலோமீட்டர் நீளம், ஒரு 10 கிலோமீட்டர் அகலம் தான். அப்படி ஒரு ஏரியா தான், ரொம்ப சின்ன ஏரியா.
ரொம்ப சின்ன இடம் தான். ம்.
காசா ஸ்ட்ரிப்புன்னு சொல்கிறாங்க.
காசா ஸ்ட்ரிப்பு தானே. ம்.
ஆமாம், காசா ஸ்ட்ரிப்பு. ஒரு 23 லட்சம் பேர் இருக்காங்க.
ம்.
23 பேர் அந்த ஏரியா வந்து சுத்தமாக சரௌண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இஸ்ரேல் சரௌண்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளேருந்து வெளியிலேருந்து எந்த ஃபுட்டும் வந்து உள்ளே போக முடியல.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 14,000 குழந்தைகள் வந்து பட்டினியில் இருக்காங்க. இன்னும் 2-3 நாள் சாப்பாடு போடலனா கூட எல்லாருமே இறந்து போயிடுவாங்க அப்படின்ட்டு பல நாடுகள் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனால் வந்து அனுப்ப முடியாது அப்படிங்கிறதுல இஸ்ரேல் வந்து திட்டவட்டமாக இருக்குது. அதுதான் வந்து இவ்வளவு சமீபத்தில் இவ்வளவு சர்ச்சை இதுக்கு காரணம் அதுதான்.
ஓகே. சர்ச்சைக்கு. ஓகே. பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரெண்டு தகவல். ஒன்று என்னென்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து இஸ்ரேல் பிரதமர்.
ஆமாம்
ரெண்டாவது வந்து அவங்கள சுற்றி வளைச்சிருக்காங்க, சாப்பாடு போக முடியலன்னா அங்கே இருக்கிற பிரச்சனைனால நிறைய பேர் சாப்பாடு, மெடிசின்ஸ் இந்த மாதிரி டொனேஷன்ஸ் கொடுப்பாங்க.
ஆமாம்
அதுதான் அதிகபட்சமாக நம்பி இருக்கிறாங்க இல்லையா உள்ளே இருக்கிற மக்கள்.
ஆமாம். இப்போ ஐநா ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காசால இருக்கிற 80% மக்களுக்கு வந்து சர்வதேச உதவிகள் மூலமாக தான் அவங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். அவங்களுடைய உணவு எல்லாம் போயிட்டுருக்கு.
ஆமாம், டெய்லி 10 லட்சம் பேருக்கான தினசரி உணவு சர்வதேச உதவிகளின் அடிப்படையில் தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
ஓகே. ம் ம்
அவங்களுக்கு தனிப்பட்ட வந்து உணவு உற்பத்தியிலேயோ இல்லை இதுவோ கிடையாது.
ம்
குறிப்பாக வந்து அந்த அக்டோபர் மாத தாக்குதலுக்கு அப்புறம் மின்சார சப்ளை நிறுத்திட்டாங்க, இஸ்ரேல் நிறுத்திட்டாங்க, தண்ணி சப்ளை நிறுத்திட்டாங்க. ஸோ வந்து என்னென்னா அவங்களுக்கு இயல்பாக செய்யக்கூடிய அடிப்படை தேவைகளுக்கே வந்து காசா மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம் ஓகே
தொடர்ந்து வந்து ஒரு 10 வாரம் வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடமே வந்து ஒரு பஞ்சம் வந்து பசியிலே வந்து பாதி பேர் செத்துருவாங்க அப்படின்ட்டு வந்து பல நாடுகள் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இஸ்ரேல் வந்து அதை கேட்கறதுக்கு தயாராக இல்லை.
ஓகே. நம்ம ஊரை மாதிரி வந்து இங்கேயே அரிசி உற்பத்தி, தானிய உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கோ இல்லை இண்டிஜினியஸாக மெடிசின்ஸ் எதுவும் ரெடி பண்ணிக்கிறதுக்கான வசதி அங்கே கிடையாது.
ம் ம் இல்லை இல்லை
இப்போ இந்த பிரச்சனை வந்து புது உச்சம் பெற்றிருக்கு. இந்த திரும்ப இந்த போர் பதட்டத்தெல்லாம் இருக்கும் பொழுது உலக நாடுகள் என்ன கோரிக்கையை முன்வைக்கிறாங்க, இல்லை எப்படி பார்க்குறாங்க? இந்தியா எந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்கு இப்போ வரைக்கும் அஃபீஷியலாக?
இல்லை. இப்போ பொதுவாக வந்து இந்தியாவோட வெளியுறவு கொள்கையே வந்து ஸ்டார்டிங்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாலஸ்தீன பிரச்சனைக்கு நிலையான தீர்வு காண்றது தான் வந்து இந்தியாவோட வெளியுறவுத்துறை கொள்கையோட ஒரு பார்ட். காலங்காலமாக வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் வந்து இந்தியா இருந்திருக்கு.
ம்
இப்போ ரீசெண்ட் டேஸில் இது மாறினதை நம்ம பார்த்துருக்குறோம். அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம்.
ம்
1948 இஸ்ரேல் நாடு உருவாக்கப்பட்ட போதே வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு வந்து இந்தியா.
ம்
என்னதான் வந்து அமெரிக்காவாக இருக்கட்டும், அப்போ வந்து அமெரிக்க பிரதிபர் ஹாரி ட்ரூமன் தான் வந்து அறிவிச்சார் 48ல் இஸ்ரேல் வந்து தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சார்.
ம்
அப்பயே வந்து இந்தியா வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, இது வந்து பயங்கரமான சிக்கல்களை உருவாக்க போகுது அந்த பிராந்தியத்தில் அப்படின்னு வந்து எச்சரிச்சிச்சார்.
ம்
இன்னொன்று 74ல் வந்து PLO வந்து உருவாச்சு.
ம்
PLO அப்படிங்கிறது என்னென்னா பாலஸ்தீன விடுதலை இயக்கம்.
ம் பாலஸ்டீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன்.
அந்த இயக்கத்தை வந்து லிபரேஷன் ஆர்கனைசேஷன், அந்த இதுவை வந்து ஒட்டுமொத்த பாலஸ்தீன மக்களுக்கான குரலாக வந்து அங்கீகரிக்கிறதுக்கு ஒரு அரபு இல்லாத வெளியிலேருந்து ஒரு நாடு சொன்னுச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இது இந்தியா தான் சொன்னுச்சு.
ம் ம்
இஸ்ரேலோட உருவாக்கத்துக்கு எதிராக வந்து ஒரு 13 நாடு தான் வந்து ஓட்டெடுப்புலேயே வந்து வாக்களிச்சாங்க.
ம் ஓகே.
அந்த 13ல் இந்தியாவும் ஒன்று. ஸோ காலங்காலமாக வந்து இந்தியா வந்து அதுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்திருக்கு, அலைஸ் ஐட்டமாக இருந்திருக்கு.
இன்னைக்கு ஆலைஸ் ஆயிட்ட மாதிரி சொல்கிறாங்களா?
அது அந்த ஃபார் ரைட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மேபி அப்படி மாறி இருக்கலாம்.
ம். அதிகமாக இருக்கா?
ஆனால் ஹிஸ்ட்ரி வந்து அப்படி இல்லை.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் இங்கே இன்டர்நெட் மூலமாக வந்து இஸ்ரேலியரோட நேரடி கனெக்டில் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க. இல்லை இல்லை, பேருக்கு பின்னாடியெல்லாம் இஸ்ரேல் கொடி போட்டிருக்காங்க.
அது இஸ்ரேல் கொடி இஸ்ரேல் இல்லை பார்க்குறேன், இஸ்ரேல் கொடி போட்டுறாங்க.
அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, போட்டிருக்காங்க.
இன்னொன்று என்னென்னா, இந்த சண்டைலாம் வரும்போது இல்லை, வா இங்கே வந்து இது நடந்துச்சு.
ம்
இப்போ நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ பேசணும்.
ம். ஆமாம்.
அங்கே ஒரு பக்கம் ராணுவ வீரர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கும்போது இங்கே சில நண்பர்கள்லாம் வந்து பின்னாடி அவங்க பின்னாடி இருந்தே பார்க்குற மாதிரி சில லைவ் அப்டேட்ஸ்லாம் கொடுத்தாங்கல்ல.
ம் ம் போர் விரும்பிகள்.
அந்த மாதிரி இந்த இஸ்ரேல் பிரச்சனைக்கு, அதாவது இங்கே நம்ம நாட்டில் நடக்கிற விஷயம், இஸ்ரேல் பிரச்சனைக்கு வந்து லைவ் அப்டேட் கொடுக்குறாங்க. பயோவில் போய் பார்த்தா ஒன்று தமிழ்நாடு இருக்குது, இல்லை உத்தரப்பிரதேசம் இருக்குது, இல்லைனா வந்து கர்நாடகா இருக்குது, ஆந்திராவில் இருக்காங்க.
ம். ஆமாம்.
இங்கேருந்து தான் வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
இல்லை, உங்களுக்கு நான் ரீசெண்டாக கண்ணுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களையே வந்து அவங்களால வந்து இந்த ஆங்கிளில் தான் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, இஸ்ரேல் பாலஸ்தீனா இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து முன்னாடியிலேருந்து வந்து நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனை.
ம்
கிட்டத்தட்ட வந்து கிரைஸ்ட் பிறந்ததுலேருந்தே அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ஐயோ, அது ரொம்ப கஷ்டம் படிக்கிறதுக்கெல்லாம்.
இன்னொன்று, ஆமாம், வாய்ப்பு கிடையாது.
படிக்கிறது கஷ்டம். டக்குன்னு ஒரு 2 லைனில் ஒரு வாட்ஸ்அப் மாதிரி ட்வீட்டு போட்டிங்கன்னா நாங்கள் புரிஞ்சுப்போம் பார்த்து.
அது வாட்ஸ்அப்பில் வந்து படிச்சுட்டு போகலாம். மொத்த வரலாறு 2000 வருஷம் வரலாறு சுருக்கி 2 வரியில திருக்குறள் மாதிரி கொடுக்கறது கஷ்டம்.
அது அது ஏங்க நம்ம வீடியோஸே பார்க்குறீங்களா?
ஆமாம்.
தம்ப்நெயிலில் டைட்டிலில் போகிறத பார்த்து திட்டுறாங்க நம்மளை.
அதுக்கு ஏன் திட்டுறாங்க நம்ம, பரவாயில்லன்னு வைங்களேன்.
உள்ள நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்க மாட்டுறாங்க, பார்த்துட்டு நேரடி திட்டிடுறாங்க வந்து.
அது அதான் அதான் அது நம்ம அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. அது வந்து பழக்கமாயிடுச்சு.
ஓகே, அது அப்படி ஒரு பழக்கம் ஆயிடுச்சு.
அதை வந்து நம்மளால் மாற்றவும் முடியாது.
ம் ம் ம்
ஸோ அதே தான் இஸ்ரேலுக்கும் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் அவங்க சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே ஓகே. இன்னொன்று என்னென்னா, இஸ்ரேல் அந்த பிரச்சனை இன்னொன்று பெரிய பிரச்சனை என்னென்னா, செகண்ட் வேர்ல்ட் அந்த 1914லேருந்து இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஃபஸ்ட் வேர்ல்டு வாரில் கஷ்டப்பட்டு, செகண்ட் வேர்ல்டு வாரில் கஷ்டப்பட்டு, ஆஸ்விச் மாதிரியான நகரங்களில் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத வந்து இடங்களில் வந்து பயணித்து ஒரு இடத்துக்கு வந்து செட்டில் ஆகிட்டு வந்த ஒரு மரபு வந்து யூதர்களுக்கு உண்டு.
ம்
இன்னொரு பக்கம் தங்களோட சொந்த இடத்துலேருந்தே அகதிகளை விரட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரே வருஷத்தில் ஒரு 7,50,000 பேர் வெளில போனாங்க.
ம்
1947, 48 அந்த பீரியடில் மட்டும் பாலஸ்தீனியத்துலேருந்து அரேபியர்கள் வெளில போனாங்க.
ம்
இன்ன வரைக்கும் அவங்களால வந்து சொந்த ஊருக்கு திரும்ப முடியல.
ம்
ஸோ வந்து இது ரெண்டுமே வந்து ஒரு நெடுங்கால கஷ்டங்களை உள்ளடக்கின ஒரு மக்களோட பிரச்சனை. இதை வந்து எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி முடிவெடுக்க முடியாதுன்னு தான் உலக நாடுகள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
இன்னைக்கு பிரான்ஸோ பிரிட்டனோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் சண்டையெல்லாம் இன்னொரு நாள் பார்த்துக்குவோம், நீங்கள் ஃபஸ்ட்டு உணவுகளை கொடுத்துருங்க, மனிதாபிமான நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து நடந்து பெறணும், பேச்சுவார்த்தைகளை வந்து நம்ம பின்னாடி பேசுவோம்.
ம் ம் என்னதான் போர்னாலுமே அதில் சில ஹியூமானிட்டேரியன் நார்ம்ஸ் எப்பயுமே இருக்கும்ல.
ஆமாம், இருக்கும். ஐநா தலையிட்டு இதெல்லாம் வந்து கிளாஸிஃபை பண்ணுறாங்க. பிரான்ஸ் கொஞ்சம் இமானுவேல் மேக்ரேன் வந்து சமீபங்களில் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து உலக நாடுகளை வந்து திரட்டினார்.
ம் ம்
கிட்டத்தட்ட 148 நாடுகள் வந்து ஒன்றிணையணும், காசா பிரச்சனை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு.
ம்
உடனே இமானுவேல் மேக்ரோன் வந்து பேசுகிற தொனி வந்து ஆன்டி செமிட்டிசமாக இருக்குது அப்படின்ட்டு நெத்தினியாகு சொல்லிட்டார்.
ம் ஓகே.
யூத எதிர்ப்பு வாதம் தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டார்.
ம்
ஸோ என்னன்னா, ஹியூமானிட்டேரியன் நடவடிக்கை எடுங்க, மனிதாபிமான நடவடிக்கை நீங்கள் எடுங்கன்னு சொல்கிறதே வந்து தங்களுக்கு எதிரான எதிர்ப்பு வாதம் அப்படின்னு இஸ்ரேல் கருதுது.
ஓகே.
ஸோ அவங்களோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் சாப்பாடு கொடுக்குறங்கிறது அந்த வாதமே வந்து ஒரு தப்பான வாதம்.
ஓ!
இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே இருக்கிற தீவிரவாத இயக்கங்களை வந்து வளர செய்யும், முக்கியமாக ஹமாஸை வந்து இன்னும் வந்து பலமடைய செய்யும், நாங்கள் கொடுக்க போகிறது கிடையாது.
ஆனால் நம்ம எப்பயுமே பார்த்தாலுமே இல்லை, நம்ம இந்த பிரச்சனையை எடுத்து பார்த்தாலே நிறைய சின்ன பசங்க இன்னசென்ஸு அடிபட்டு அழுகிறதெல்லாம் பார்க்குறோம்.
ஆமாம்,
அவங்களுக்கு சாப்பாடு தராமல் இருந்து என்ன செய்ய முடியும்?
இல்லை, அதை தான் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இடாமிர்னு அவர் பேர்.
ம்.
நாங்கள் வந்து சாப்பாடு உணவுப் பொருட்களையோ இல்லை அத்தியாவசிய பொருட்களையோ கொடுக்கறதுக்கு ஒரு காலம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
ம்.
இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இஸ்ரேலுக்கு எதிரான அவங்களோட நடவடிக்கை இன்னும் வந்து அதிகரிக்குமே தவிர இதனால் எந்த பிரயோஜனம் நடக்க போகிறது கிடையாது. இது ஒரு முழு முடிவு தெரிகிற வரைக்கும் நாங்கள் வந்து உணவுப் பொருட்களை அனுமதிக்க போகிறது கிடையாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. பெஞ்சமின் நெத்தன்யாகுமே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காசாவை வந்து நாங்கள் முழுமையாக வந்து கைப்பற்ற போகிறோம், கைப்பற்றிட்டு அந்த இடம் வந்து இஸ்ரேலுக்கு இனிமேல் சொந்தம்னு நாங்கள் அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறாரு.
ஓகே.
ஸோ என்ன அப்படின்னா, ஆமாம், ஒட்டு மொத்தமாக வந்து இன்னைக்கு இஸ்ரேலு, ஜெருசலத்தோட மேற்கு பகுதி, காசா ஸ்ட்ரிப்பு, வெஸ்ட் பேங்க்கு எல்லாமே வந்து சிரியன் கோல்டன் குண்டர்ஸு எல்லாமே வந்து இஸ்ரேலுக்கு வரப்போகுது.
ஒரு வார் மாரி தான்.
ஸோ இப்போ நமக்கு என்ன கொஸ்டின் வருதுன்னா, இன்னைக்கு காசா ஸ்ட்ரிப்பில் இருக்கக்கூடிய 23 லட்சம் பேரோட நிலைமை என்ன ஆகும்,
ம்.
அவங்க என்ன ஆக போகிறாங்க?
ஓகே.
அதுதான் வந்து இந்த உலகம் வந்து பதை பதைப்போட பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓகே. ஒருவேளை இந்த இடத்த ஆக்குபை பண்ணிட்டாலுமே, அப்போ அவங்களுடைய நிலைமை என்னவா இருக்கும்?
அதுதான் சப்போஸ் வந்து இப்போது காசாவை அவங்க சுற்றி வளைச்சிட்டாங்க, ஃபுல்லாக கைப்பற்றிடுறாங்க, உள்ளே இருக்கிற 23 லட்சம் பேரோட நிலைமை என்ன ஆகும்?
ம். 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 ம்.
உள்ள ஹமாஸ் இருக்காங்க, ஹமாஸ் தான் அந்த இடத்த வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க அந்த நாட்டு ம். ம்.
2007 இருந்தே அவங்களோட ரூல் தான் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ அவங்க ஒரு ரிட்டாலியேட் பண்ணுவாங்க, எந்த இதுவாக இருந்தாலும் ரிட்டாலியேட் பண்ணுவாங்க.
ம். இல்ல நம்ம ஒரு ஐடியல் சிச்சுவேஷன் குடுத்துருப்போம். ஹமாஸ வந்து வெளிய அனுப்பிட்டாங்க. ஹமாஸ வந்து முழுசா நீக்கிட்டாங்க அப்படின்னா கூட, அங்க இருக்கிற அத்தன லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரம் அடுத்து என்னவா இருக்கும்? அவங்க ஒருவேள இந்த நாட்டு குடிமக்களா அங்கீகரிக்கப்படுவாங்களா?
அதான் இல்லை, நீங்கள் சாப்பாடே கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா இது பண்ணிட்டு வந்து அகதிகளாக நீங்கள் ஏற்றுக்க போறீங்களா?
அதுதான். அந்த அளவுக்கு ஒரு ம். ம். ம்.
ஏன்னா ரெஃப்யூஜி கிரைசிஸ்ங்கிறது வந்து குறிப்பாக மிடில் ஈஸ்டில் வந்து பயங்கரமான பிரச்சனை.
ம்.
இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டாக போருக்கு வந்த எந்த நாடுகளுமே வந்து பாலஸ்தீன அகதிகளை ஏற்றுக்கிறதுக்கு பெருமளவு தயாராக இல்லை.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய லெபனான்லையா இருக்கட்டும், இல்லை சிரியா மாதிரியான நாடுகளில் வந்து சிரியாவில் ஆல்ரெடி வந்து உள்நாடு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
உள்நாட்டு போர்.
ஸோ இப்படியான ஒரு கிரைசிஸில் வந்து அந்த ரெஃப்யூஜி, இந்த அகதிகளை யார் ஏற்றுக்க போகிறாங்க? இல்லைனா இஸ்ரேல் தரப்புலேருந்து அவங்கள்ட்ட என்ன பிளான் இருக்குது இதுக்கு?
ம். ம்.
அவங்க ஃபுல்லாக வந்து அழிச்சு ஒழிச்சிட்டு அந்த இடத்த எடுத்துக்க போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான கட்டுரைகளையும் நம்மளால் பார்க்க முடியுது.
ஓகே. ஒரு வியூ மட்டும் தான் இருக்கு அவங்களுக்கு. சண்டை போடணும் அப்படின்ற ஒரு வியூ இருக்கு. பட் ஆஃப்டர்மேத் மேபி கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. ஆனா அத ம்.
பண்ணியிருப்பாங்க. இல்லை, அவங்ககிட்ட பிளான் இருக்கும், பட் வந்து அது வந்து ரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு பிளானாக தானே இருக்கும்.
பிளானா தான் இருக்க முடியும். ஓகே.
ஏன்னா ஐநா சொல்கிறாங்க, ஐநாவோட மனிதாபிமான தலைவர் வந்து அவர் சொல்கிறார், பிளெச்சர் சொல்கிறாரு, ஒரு இன்னும் 2 நாளைக்கு வந்து நீங்கள் சாப்பாடை கொடுத்துருங்க, ஒரு 14,000 குழந்தைங்கள் வந்து பட்டினியில் இருக்குது அப்படிங்கும்போது கூட அவங்களால வந்து நெதன்யாகு வந்து மறுக்கல, அவர் நான் வந்து முடியாது அப்படிங்கிறாரு அவர்.
ம். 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 ஓகே, ஓகே. இல்ல முடியாது.
ஸோ ஒரு என்ன சொல்ற, கிரேவ் கண்டிஷன் தான்.
ஓகே. இப்ப இதுக்கு ஏதாவது ஒரு நாடு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? இந்த ஆக்ஷன் இப்படி இருக்கக்கூடாது. ஐநாவ தாண்டி கேட்கிறேன். ஏதாவது நாடு.
இல்லை, பிரான்ஸு, பிரிட்டன் எல்லாமே வந்து எதிர்த்து வச்சுருக்காங்க.
ம்.
இஸ்ரேலோட பொசிஷனை வந்து கொஷின் பண்ணுறாங்க.
ம்.
இப்படி ஒரு நாடு பண்ணிட்டு எப்படி வந்து அவங்க உலக நாடுகளோட வந்து வர்த்தகம் பண்ணிட்டு இருக்காங்க, இது பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
இது வந்து அடிப்படை அறத்துக்கு எதிரானது, அடிப்படை அந்த மனிதாபிமானத்துக்கு எதிரானது.
ம்.
ஸோ இதுக்கு எல்லாரும் வந்து இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டாக வந்து வாய்ஸ் கொடுக்கணும், குறிப்பாக அமெரிக்கா கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து அவங்களும் வந்து பல இடங்களில் வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து வல்லாதிக்க நாடுகள்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவோ சீனாவோ டைரெக்டாக அதில் இன்வால்வ் ஆகிட்டு இது பண்ணுறது வரைக்கும் இது சரியாக வருமா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல.
ஓகே ஓகே, மேபி அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
நம்ம இஸ்ரேலுக்கும் ஆதரவு இல்லை, யாருக்கும் ஆதரவு, நம்ம நடுநிலையாக பேசினாலே நம்மளை திட்டுறாங்க.
ஆமாம். இல்லை, நமக்கு இது நடந்துச்சு, எங்களுக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் சொன்னாலே வந்து நம்மளை அங்கே போ இங்கே போ அப்படிங்கிறாங்க.
இதில் திட்டுறாங்க, நீ பாகிஸ்தானுக்கு போ அப்படின்றாங்க.
சரி, என்ன பண்ணுறது, எங்கே போகிறதுன்னு.
எங்கே எங்கே தமிழ்நாட்டை தாண்டி இங்கேயே யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க, நம்ம அங்கே போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ஆமாம்.
உள்ளதை உள்ளபடி தகவலை வந்து எங்களுக்கு கிடைக்கிற தகவல்களை உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறோம். எங்களை அங்கே போ இங்கே போ அப்படின்னீங்கன்னா எங்களுக்கு எங்கே போகிறதுக்குமே இடம் கிடையாது. அதனால் வந்து தகவல்களாக பாருங்கள். நாங்கள் ஒரு சார்போடு பேசுகிறோம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். இதே மாதிரி பல்வேறு முக்கியமான விஷயங்களை, பல்வேறு முக்கியமான நிகழ்வுகளை அடுத்தடுத்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அது அரசியல் சார்ந்து இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி என்னென்ன நடக்குதோ கரண்ட் ஈவெண்ட்ஸாக இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Vasanth News இனுடைய எல்லா சமூக வலைதள பக்கங்களுக்கும் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நன்றி.